கிருஷ்ணகிரியில் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் சார்பில் தேமுதிக தலைவர் அமரர் விஜயகாந்தின் பிறந்த நாளினை முன்னிட்டு 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் சீனிவாசன் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் நடைபெற்ற பொதுமக்களுக்கு இனிப்பு வகையான சாக்லேட், லட்டு மற்றும் 500 பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அப்போது தேமுதிக கட்சியை சேர்ந்த ராமன், சைனு, தென்னரசு, ஹரி, சங்கர், சிவா, கோவிந்தன், வடிவேல், ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட ஆட்டோ சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மேலும் இதேபோல கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் விஜயகாந்தின் பிறந்த தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது.
விசில் அடிங்கப்பா, யாரான ஒருத்தர் ஏப்பா.
நிற்கினா தான் நல்லா இருக்கும்.
இல்ல, சின்ன சின்னதா போடு. சின்ன சின்னதா போடு, தட்டு பக்கத்துல.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.